மகர ராசி நேயர்களே, மகர ராசியில பிறந்த உங்களுக்கு இந்த 2026 வரக்கூடிய ஜனவரி மாதம் எந்த மாதிரியான ஒரு மாற்றங்களை நீங்க பார்க்க போறீங்க அப்படின்னு பார்த்தா, பொதுவாகவே எனக்கு தெரிஞ்சு சாதிக்க பிறந்த ராசி மகர ராசிக்காரங்க. மகர ராசிக்காரங்க பொறுத்த வரைக்கும் பாருங்க, ரெண்டே ரெண்டு விஷயம்தான். பூர்வீக ஊரு மாறணுங்க, பூர்வீக வீடு மாறணுங்க, நான் நல்லா இருக்கிறேங்க அப்படின்னு சொல்ற மகர ராசிக்காரங்க அதிகமா இருப்பாங்க. ஒன்று பிறந்த ஊர் மாறுங்க, இல்லை பூர்வீக இடத்துட்டு மாத்திக்கோங்க. இது மாறின மகர ராசிக்காரங்க நிச்சயமா சொல்றேன் நல்லா இருப்பீங்க. ரெண்டாவது, பூர்வீக சொத்து சப்போர்ட் இல்லாம, சொந்த பந்தத்தோட பலம் இல்லாம சொந்த காலில் நிற்கக்கூடிய மகர ராசிக்காரங்க பாருங்க சூப்பரா இருப்பாங்க. அவங்க தான் சாதிச்சிருப்பாங்க. சித்தப்பன் பெரியப்ப இருந்தும் பலம் இல்லை, அப்பா அம்மா இருந்தும் எனக்கு சப்போர்ட் இல்லை, குடும்பம் இருந்து எனக்கு பலம் இல்லை, பங்காளிகள் எங்க ஊரே சொந்தம் சொல்லிக்கிற அளவுக்கு இருந்தாலும் எனக்கு யாரும் சப்போர்ட் இல்லாம நானா கையை ஊனி கரணம் போட்டு தாங்க மேல வந்திருக்கிறேன்னு சொல்ற மகர ராசிக்காரங்க தான் சாதிச்சிருப்பீங்க. இந்த ரெண்டு விஷயம் மட்டும் கடைபிடிங்க, நிச்சயமா சொல்றேன் உங்களுடைய வளர்ச்சி சூப்பரா இருக்கு. வீடு உள்ள காசு இருந்த காலம் போய் வீட்டுல நாலு காசு எங்க இருக்குமோன்ற காலத்துல 25 இருந்தது. அந்த கஷ்டம் இந்த 26ல இருக்காது, நீங்க பயப்பட வேண்டாம். 26 அற்புதமா இருக்க போறீங்க. நான் சொன்னதை மட்டும் ரெண்டு கடைபிடிங்க. ஒண்ணு, இடம் மாறுங்க. ரெண்டாவது, தன்னம்பிக்கையோட போராடுங்க. இந்த ரெண்டு விஷயத்தை மட்டும் கடைபிடிச்சிங்கன்னா இந்த ஜனவரி மாதம் நீங்க நினைச்ச இலக்கு அடையிறதுக்கு வாய்ப்புண்டு. பொதுவா பாருங்க, காய்ச்ச மரம் தான் கல்லடி படும்னு சொல்லுவாங்க. நாம வளர்றோம்னு தெரிஞ்சா நாலு பேர் நம்மளை பார்த்து பொறாமப்படதான் செய்வாங்க. உங்களுக்கு என்னப்பா சூப்பரா போற, நல்லா போற, நல்லா வர, உங்களுக்கு என்ன அப்படின்னு நாலு பேர் சொல்லு வளதான் செய்யும். நாலு கமாண்டு வரதான் செய்யும். அவன் வளரல அப்படின்னா அவங்களுக்கு நாலு கமாண்டு வராது. வளர்ந்துட்ட அப்படின்னா நாலு கமாண்டு வரதான் செய்யும். அந்த மாதிரி இந்த காலம்ன்றது நமக்கு ஆண்டவன் 1000 வருஷம் கொடுக்கல. அடா கொடுத்துருந்தா எனக்கு 950 வருஷம் வேண்டாங்க, நான் ஒரு 50 வருஷம் வாழ்ந்தா போதும் அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். ஆனா இந்த காலம் அப்படி இல்லை. 4 நாள் வாழ்ந்தா கூட நல்லா வாழணும். அரகரான்றவன் அவதி வைக்க போறதில்லை, இளவுக்கிறவன் தாலி இருக்க போறதில்லை. சொல்றவங்க யாராவது நம்மளை காப்பாற்ற போறாங்களா? இல்லை. அப்ப இந்த மகர ராசிக்கு வரக்கூடிய நட்சத்திரம் முதல்ல என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சூரியனுடைய நட்சத்திரமான அதாவது உத்திராடம் நட்சத்திரம் 2ஆம் பாதம், 3ஆம் பாதம், 4ஆம் பாதம். அதன் பிறகு வரக்கூடிய சந்திரனுடைய நட்சத்திரமான திருவோணம் நட்சத்திரம் 4 பாதங்கள். அதன் பிறகு வரக்கூடிய செவ்வாயுடைய நட்சத்திரமான அவிட்டம் நட்சத்திரம் 1ஆம் பாதம், 2ஆம் பாதம்.
இந்த 3 நட்சத்திரங்களும் 9 பாதங்களும் அடங்கிய ராசி தான் இந்த மகர ராசி. காலபுருஷனுக்கு 10வது ராசி தான் இந்த மகர ராசி. ராசியாதிபதி சனி பகவான். கர்ம வினைகளுக்கேற்ற பலன்களை கொடுப்பவர் யாருன்னா சனி மட்டும்தான். நம்மளோட லாபதாபங்களுக்கு தகுந்த பலன்களை கொடுப்பவர் யாருன்னா சனி மட்டும்தான். அப்ப இந்த சனி பகவான் எங்க இருக்கிறாரு? 333 டிகிரியில இருக்கிறாரு. அப்ப 333 டிகிரியில பூரட்டாதி நட்சத்திரத்துல 4ஆம் பாதத்துல குருவுடைய நட்சத்திரம் வாங்கி குரு வீட்லயே உட்கார்ந்து இருக்கிறாரு உங்க ராசிநாதன் சனி பகவான். எவ்வளவு அற்புதமா உட்கார்ந்து இருக்கிறாரு பாருங்க. குருவுடைய நட்சத்திரத்தை வாங்கி குருவுடைய ராசியிலேயே நட்பா உட்கார்ந்து இருக்கிறாரு உங்களுடைய ராசிக்கு அதிபதி சனி பகவான். இப்படி இருக்கக்கூடிய ஒரு காலம் பாருங்க, ஒரு அற்புதமான காலம். அப்ப வருடகிரகம்னு சொல்லக்கூடிய சனி பகவான் உங்களுடைய ராசியாதிபதி, அதாவது சகாய சனியா உட்கார்ந்துருக்கிறார். 2.5 வருடத்துக்கு ஒரு தடவை மாறக்கூடிய கிரகம் தான் மேக்சிமம். 2.5 வருஷத்துக்கு ஒரு தடவை மாறக்கூடிய கிரகம் யாருன்னா இந்த சனி மட்டும்தான். சகாய சனியா உட்கார்ந்துருக்கிறாரு. நிச்சயமா இந்த மாசம் உங்களுக்கு தொழில் நல்லா இருக்கும். ஏன்னா 2025 தான் தொழில்ல நிறைய மன அழுத்தம், குழப்பம், டென்ஷன், ப்ரெஷர், நிம்மதி இல்லாத வாழ்க்கை, போராட்டம், எதையும் சாதிக்க முடியாம, வாழ முடியாம, வளர முடியாம, எதை சாப்பிட்டா நம்ம பெத்தம் தெரியுன்ற மாதிரி நிறைய குழப்பத்தில் இருந்தீங்க. ஏன்னா 25ல எல்லாம் உங்களுக்கு வந்து ஏழரை சனி நடந்துட்டு இருந்தது, குறிப்பா பாதச்சனி நடந்துட்டு இருந்தது. அதுல இருந்து வெளியில வந்து பரவாயில்லைன்னு சொல்லும் போது உடனே சனி வக்கரத்துக்கு போய் நம்மளை வச்சு ஒரு நம்மளை வேற வேலை செஞ்சாரு. இது எல்லாமே இந்த 25ஓட முடிஞ்சு 26ல அப்படியே ஃப்ரெஷ்ஷா நீங்க ஆரம்பிக்க போறீங்க உங்களுடைய வாழ்க்கையை. இதுக்கு ஆதாரம் என்ன சார் சொல்ற தெரிஞ்சுக்கோங்க. அப்போ உங்களுக்கு வந்து முதல்ல நான் சொல்றது, சனி பகவான் சகாய சனியா இருக்கிறதுனால, தொழிலுக்கு காரகனா இருக்கிறதுனால இந்த மாதம் உங்களுக்கு தொழில் சூப்பரா இருக்கும். டெம்பரவரியா வேலை செய்யறவங்களுக்கு பர்மனண்ட் ஆகிறதுக்கு வாய்ப்பு உண்டு. வேலை இல்லாதவங்களுக்கு வேலை வாய்ப்புகள் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு. சொந்த தொழில் செய்யணும்னு நினைச்சாவே போதும், இந்த மாசம் நீங்க செஞ்சிருவீங்க. அதுக்கு நல்ல வாய்ப்புகள் உண்டு. ஒரு விஷயத்தை ரொம்ப நாளா செய்யணும்னு செய்யணும்னு நினைக்கிறேங்க, ஆனா என்னால செய்ய முடியல அப்படின்னு சொல்ற மகர ராசிக்காரங்களுக்கு இந்த மாசம் முயற்சி எடுங்க, நிச்சயமா உங்களுக்கு அந்த வாய்ப்புகள் கிடைக்கும். பாஸ்போர்ட் ரெனியூவல் பண்றது, பேங்க் சம்பந்தப்பட்ட விஷயம், டாக்குமெண்ட் சம்பந்தப்பட்ட விஷயம், அதாவது நான் ஒரு லோன் போட்டிருக்கிறேன் சாங்ஷன் ஆகுமா நினைக்கிறது, கொடுத்த காசு வருமா, வாங்கின காசு கட்டிடுவனா, வெச்சி நகையை திருப்பிடுவனா, இந்த மாதிரி எதிர்பார்ப்பு இருக்கிற மகர ராசிக்காரங்களுக்கு இந்த மாதம் நல்லாதான் இருக்க போகுது, மாற்றமே இல்லை. அப்ப சனி பகவான் உங்களுக்கு ஃபேவரா இருக்கிறாரு, அற்புதமான ஒரு விஷயம். அடுத்தது குரு அதை விட சூப்பரா இருக்கிறாரு.
ருண ரோக சத்ரு குருவா இருக்கிறார். குரு பகவான் 6ஆம் இடத்துல இருக்கிறார். ருண ரோக சத்ரு குருவா இருக்கிறார். அற்புதமான வாய்ப்பு கொடுக்கிற இடத்துல இருக்கிறார். குறிப்பா சம்பளம் வாங்கிட்டு இருக்கக்கூடிய மகர ராசிக்காரங்களுக்கு இந்த மாசம் சூப்பரா இருக்கும். ஏன்னா இதுக்கு முன்னாடி அந்த இடத்துல நீங்க வேலை செய்யற இடத்துல நீங்க தான் எல்லாமே, ஆனா நல்ல பேர் இல்லை. உங்களுக்கு பின்னாடி வந்தவங்க எல்லாம் ப்ரமோஷன் வாங்கிட்டு முன்னாடி போயிட்டாங்க. சம்பள உயர்வு கிடைச்சது, வளர்ச்சி கிடைச்சது. உங்க வாழ்வாதாரம் நல்லா இல்லை, கிணத்துல போட்ட கல்லு மாதிரி கிடக்குறீங்க. இது எல்லாமே இந்த 2026ல குறிப்பா இந்த ஜனவரி மாசத்துல இருந்து உங்களுக்கு எல்லாமே மாறும். சனி பார்த்தா சகாய சனியா இருந்து சப்போர்ட் பண்றாரு. குரு பார்த்தா ருணரோக சத்ரு குருவா இருந்து நல்லதை பலன் பண்றாரு. இது ரெண்டுமே நீங்க மறக்க முடியாத இடத்துல இருக்கிறார். நல்ல பலம் இருக்கு. அடுத்தது உங்களுக்கு வந்து குடும்ப ராகுவா இருக்கிறார். அதே மாதிரி அஷ்டமத்து கேதுவா இருக்கிறார். அப்ப அந்த ராகு கேது இருக்கிறார் பாத்தீங்களா, அவரு தான் என்ன பண்றாருன்னா கொஞ்சம் குடைச்சல் கொடுத்துட்டு இருக்கிறார். கணவன் மனைவிக்குள்ளார சங்கடம், தாய் தந்தைகளுக்குள்ளார சங்கடம், குடுக்கல் வாங்கல தாமதப்படுத்துறது, வீடுக்குள்ள காசு இருந்த காலம் போய் வீட்டுல 4 காசு எங்க இருக்குமோன்ற குழப்பத்துல வச்சிட்டு இருக்கிறாரு. ராகு குடும்பத்தை பார்த்துட்டு இருக்கிறாரு. அதாவது காலச்சுத்திர பாம்பு மாதிரி ஒரு பிரச்சனை முடிஞ்சு போச்சுன்னு சந்தோஷப்படுறதா, அதாவது ஒரு பிரச்சனை வந்து கப்பல் ஏத்தி வச்சு நம்ம அனுப்பிவிட்டா இன்னொரு பிரச்சனை ஜெட்டு வேகத்துல நம்மளை தேடி வருது. மகர ராசிக்காரங்களோட நிலைமை எனக்கு தெரிஞ்சு இப்போதைக்கு ஒரு கிணத்துல போட்ட கல்லு மாதிரி கிடந்திருப்பீங்க. இது எல்லாமே மாறும்னு சொல்றேன், ஆதாரப்பூர்வமா சொல்றேன் கேளுங்க. இதையெல்லாம் தாண்டி உங்களுடைய ராசிக்கு 12வது வீட்டுல 4 கிரகங்கள் உட்கார்ந்து இருக்குது. 12ஆம் இடத்துல மறைஞ்ச கிரகம் ஏதாவது வேலை செஞ்சுதான் சரித்திரம் இருக்கா? இல்ல. ஜோதிட சாஸ்திரம் என்ன சொல்லுது? 6 8 12. 6 8 12லவே மறையிற கிரகம் வேலை செய்யுமா? சுத்தமா வேலை செய்யாது. இதுதான் ஜோதிட சாஸ்திரமே. ஆனா 12 அதாவதுன்றது வந்து பார்த்தா 13ஆம் தேதி சுக்கிரன் உங்க வீட்டுக்கு வராரு. ஃபர்ஸ்ட் அப்படியே கால் எடுத்து வைக்கிறாரு. வரும்போது வண்டி வாகனம் மாற்றங்கள் கொடுக்க போறாரு. சுக்கிரனாவே வண்டி வாகனம் தான். 13ஆம் தேதி சுக்கிரன் வந்து உங்க வீட்டுக்கு வராரு, மகரத்துக்கு வராரு. வரக்கூடிய நேரம் வண்டி வாகனம் வாங்குற யோகம் உண்டு. நீங்க பெண்ணா இருந்தீங்கன்னா டைரக்டா உங்களுக்கு பலன் கொடுத்துறாரு. நீங்க ஆணா இருந்தீங்கன்னா உங்களோட மனைவிக்கு மாற்றத்தை கொடுக்குறாரு, தொழில் வளர்ச்சி கொடுக்குறாரு. அவங்களுக்கு எடுத்து வச்ச ஒவ்வொரு அடியும் வெற்றியை முடிய போகுது. 6ஆம் தேதிக்கு மேல பொண்ணும் பொருளும் உங்களை தேடி வரும். நான் ஏசி வாங்கலான்னு இருக்கிறேன், வாஷிங் மிஷின் வாங்கலான்னு இருக்கிறேன், அத்தியாவசிய பொருள் வாங்கலான்னு இருக்கிறேன், ஆடம்பர பொருள் வாங்கலான்னு இருக்கிறேன், என் வீட்டுக்கு தேவையான ஒரு பொருள் வாங்கணும்ட்டு ஆசை, வாங்க முடியலன்னு சொல்றீங்களா? 13ஆம் தேதிக்கு மேல நிச்சயம் சொல்றேன், உங்க வீட்டுக்கு பொண்ணும் பொருளும் தேடி வரும்.
14ஆம் தேதி பாருங்க, சூரியன் வராரு. அற்புதமா வந்து உட்கார்றாரு உங்க ராசியில. சூரியன் ராஜான்னு சொல்லக்கூடிய சூரியன் உங்க ராசியில வந்து உட்கார்றாரு. அப்ப தை மாசம் 1ஆம் தேதி பிறந்துருது. தை பிறந்தால் வழி பிறக்குன்னு சொல்லுவாங்க. தை பிறந்துருதுங்களா? சூரியன் உங்க வீட்டுக்கு வந்து உட்காந்துடுறாரா? சூப்பரா வேலை செய்யும். அந்த டைம்ல எல்லாம் நீங்க எடுத்து வைக்கிற ஒவ்வொரு அடியுமே உங்களுக்கு வெற்றியே இருக்க போகுது. தை மாதம் முழுவதுமே உங்களோட வாழ்க்கை நல்லா இருக்க போகுது. உங்களோட வாழ்வாதாரம் நல்லா இருக்க போகுது. படிப்பு தரம், தொழில் மாற்றம், திருமண தடைகள் விலகிறது, காதல் விவகாரங்கள் விலகிறது, தடையாகிறது. ரெண்டாவது வந்து பார்த்தோன்னா பொண்ணும் பொருளும் வாங்குறது, இது எல்லாமே உங்களுக்கு வந்து நல்லது வந்துடும். அப்ப கிட்டத்தட்ட நான் என்ன சொல்றேன், தை பிறந்தா வழி பிறக்கும். தை மாசம் பிறந்துருது, சூரியன் உங்க வீட்டுக்கு வந்துடுறாரு, சூப்பரா இருக்குன்றதுல மாற்றம் இல்லை. அடுத்தது பாத்தீங்கன்னா உங்களுக்கு கரெக்டான்றது 16ஆம் தேதி அன்னைக்கு செவ்வாய் வராரு. மங்களக்காரகன் செவ்வாய் வராரு. அப்ப செவ்வாய் வரும்போது அப்ப என்ன பண்றாரு, செவ்வாய் வந்து உங்க வீட்டுல உட்கார்ந்த உடனே இந்த தெய்வ குறைபாடு இருக்குது பாத்தீங்களா, நான் தெய்வத்துக்கு வேண்டுதல் வச்சிருக்கிறேங்க, என்னால செய்ய முடியல, அதாவது ஏதோ ஒரு மன அழுத்தத்தில் இருக்கிறேன்றா, குலதெய்வத்துக்கு கோயிலுக்கு போயிட்டு வாங்க, கண்டிப்பா நல்ல மாற்றம் கிடைக்கும். அப்ப முடிஞ்ச வரைக்கும் எங்கன்னா குற்றாலத்துல இருக்கக்கூடிய குற்றாலநாதர், குற்றாலீஸ்வரர் வழிபாடு பண்ணிட்டு வாங்க, கண்டிப்பா சொல்றேன் உங்களுக்குள்ள ஒரு மாற்றம் கிடைக்கும். சரிங்களா? 17ஆம் தேதி பாத்தீங்கன்னா புதன் உங்க வீட்டுக்கு வராரு. அப்ப புதன் பகவான் உங்க வீட்டுக்கு வரும்போது நிச்சயமா என்ன பண்றாரு, படிப்புல இருக்கிற தடைகள் விலகும், படிப்பு நல்லா இருக்கும், மெமரி நல்லா இருக்கும். இப்பெல்லாம் பாருங்க, இங்க ஒரு வேலை செய்துட்டு இருப்பீங்க, அங்க பத்தி ஏதோ யோசனை பண்ணிட்டே இருப்பீங்க, இந்த வீடியோ பார்த்துட்டே இருப்பீங்க, அடுத்தது என்ன பண்ணலாம்னு சிந்திச்சுட்டே இருப்பீங்க. அப்ப இன்னைக்கு 13ஆம் தேதி சுக்கிரன் வராரு, 14ஆம் தேதி சூரியன் வராரு, 16ஆம் தேதி பாத்தீங்கன்னா செவ்வாய் வராரு, 17ஆம் தேதி பாரு புதன் வராரு. அப்ப இந்த 4 கிரகம் உங்க வீட்டுக்கு வந்து உட்கார்றது சும்மாரெல்லாம் உட்காரலைங்க. 4 கிரகங்கள் வந்து உட்கார்ந்து 4 யோகத்தை பாக்குறாரு. அப்ப செவ்வாயும் கரெக்டான்றது வந்து சூரியன் பாக்குறதுனால சூரிய மங்கள யோகம் ஏற்படுது. சூரியனோட புதன் உட்கார்றதுனால புதன் ஆதித்ய யோகம் ஏற்படுது. அதாவது சூரியனோட சுக்கிரன் உட்கார்றதுனால சுக்கிர மங்கள யோகம் ஏற்படுது. சரிங்களா? செவ்வாயோட சுக்கிரன் பாக்குறதுனால சுக்கிர மங்கள யோகம் ஏற்படுது. அப்ப அதே மாதிரி பாத்தீங்கன்னா சூரியனோட சுக்கிரன் சேர்றதுனால சுக்கிர ஆதித்ய யோகம் ஏற்படுது. இந்த 4 யோகம் உங்க ராசியில ஏற்படுது. பொன்னும் பொருளும் உங்களை தேடி வரும். நீங்க நினைச்ச காரியம் வெற்றியாகும். கிட்டத்தட்ட உங்களுடைய ஆடை அலங்காரம் ஃபேஸ் எல்லாமே மாறப்போகுது. கிட்டத்தட்ட கடன் பிரச்சனை கழுத்து பிடிக்கிற மாதிரி இருந்தா கூட அப்படியே வெளியில ரொம்ப பிரைட்டா இருக்க போறீங்க, பளிச்சுன்னு இருக்க போறீங்க, புது மாப்பிள்ளை கணக்கா இருக்க போறீங்க. இது கண்டிப்பா நடக்கும். நீங்க எதை நீங்க டார்கெட்டா வச்சு ஒன்னு அச்சீவ்மெண்ட் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ அந்த விஷயம் கண்டிப்பா உங்களுக்கு நடந்தே தீரும். மொத்தத்துல இந்த 2026 நீங்க வளர்றதுக்கு உண்டான ஒரு பாதையை இந்த ஜனவரி மாதம் உங்களுக்கு போட்டு கொடுக்க போகுது. அதுல நீங்க அப்படியே பயணம் பண்ண போறீங்க. உங்களுடைய பாதை சூப்பரா இருக்க போகுது. உங்களோட பயணம் வெற்றியா இருக்க போகுது. அனுபவிச்சு பார்த்து சொல்லுங்க.